நாளை உங்களை யாவரையும் வாழ்த்தி ஆஸ்வதிக்கிறேன். கர்த்தர் அநேக கிருபைகளை கொடுத்து, அநேக அபிஷேகத்தின் வல்லமை கர்த்தர் கொடுத்து வழிநடத்த தேவன் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பத்து மாதங்கள் நம்மளை கர்த்தர் பாதுகாத்து வந்திருக்கிறார். இந்த பதினோராம் மாதத்தின் கர்த்தர் காண செய்த பெரிய கிருபைக்காக நீங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். இந்த பத்து மாதங்கள் வியாதியின் வழியில, போராட்டத்தின் வழியில, அருமையாவலே தேவைகள் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில, அருமையாவலே கண்ணீரின் மத்தியில, அவமானத்தின் மத்தியில வாழ்ந்த உங்களை தேவன் அதெல்லாம் தாண்டி வரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார் அல்லவா? அதற்காக நீங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம் தேவன் அதிசயமானவர், நம் அதிசயமா நடத்தக்கூடியவர். கர்த்தரை ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆகவேதான் தாவீது மூலம் கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே நீங்கள் முதலாம் வசனம் இரண்டாம் வசனம் வாசிப்பீர்கள் சொன்னால் இங்க வேதம் சொல்லுகிறது,
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்,
கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தேவனை மேய்ப்பராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்துல கர்த்தரை மேய்ப்பரா வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை ஸ்தோத்திரம் உண்டாக. தாவீது தன் வாழ்க்கையில ஆண்டவராக தேவனை தன் வாழ்க்கையில நல்ல மேய்ப்பராக அவர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார். ஆகவேதான் தாவீது வாழ்க்கையில அவமானத்தை சந்தித்தார். தாவீது தன் வாழ்க்கையில போராட்டத்தை சந்தித்தார். இவ்வளோ எதிர்ப்புகளை சந்தித்தார். இவ்வளோ நிந்தைகள் அவமானத்தை சந்தித்தார். ஆனாலும் அவ்வளோ நெருக்கமான பாதையில தாவீது வந்தாலும் கூட தேவன், ஆண்டவராக தேவன், அருமையானவர்களே, கர்த்தராக தேவன் தாவீதை அதிசயமாய் நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. கர்த்தரி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷனாக தான் இருந்தார். ஆகவேதான் அரு அவருடைய பாணியில சொல்லுகிறார், அந்த ஆடு மேய்க்கிற அந்த அனுபவம் இருந்தனால தன் ஆராதிக்கிற, தாம் தொழுது கொள்கிற தேவனை மேய்ப்பர்னு சொல்லி தாவீது சொல்லி அழைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏனென்றால் அந்த ஆடுகளை மேய்க்கிற அனுபவம் தாவீதுக்கு இருந்தது. ஆடுகளை மேய்க்கிற அனுபவத்துக்குள்ள தாவீது இருந்தபடினால் தம்மை பாதுகாத்து வந்த, தம்மை வழிநடத்தி வந்த, நம்மளை பாதுகாத்து வந்த அந்த தேவா தேவனை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை எப்படியாய் அழைக்கிறீர்கள், எப்படியாய் தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க அனுபவத்து மூலமாய் ஆண்டவரை அவர் நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது தன் அனுபவத்து மூலமாய் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். தாவீது பார்வையில ஆண்டவர் ஒரு மேய்ப்பராய் காணப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் தாவீதை வழிநடத்த வந்த விதங்கள் அப்படிப்பட்ட காரியமாக இருந்தது. தாவீது தன் வாழ்க்கை ஆடுகளை மேய்க்கும் போது கரடுமுரடான இடங்கள், பள்ளமேடுகள், அருமையா இப்படிப்பட்ட இடங்களிலே ஆடுகளை மேய்த்து வந்த அனுபவம் இருந்தபடினால் தன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிறார் தாவீது. என் ஆண்டவன் வாழ்க்கையில நானே ஒரு காலத்துல கரடுமுரடான பாதையில சென்றேன், பள்ளங்களை சந்தித்தேன், மேடுகளை சந்தித்தேன், நெருக்கத்தை சந்தித்தேன். இப்படி பல வகைகளை தாவீது யோசித்து ஆண்டவரப்பா சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு நீங்கள் மேய்ப்பராக இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? இந்த பதினோராம் மாதத்துல உங்க அனுபவத்து மூலமாய் ஆண்டவரை கூப்பிடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆபத்துல உன்னை காப்பாற்றி கொண்டு வருகிறாரா? நீ சொல்லுங்க, என்னை ஆபத்துல காப்பாற்றுகிறவரே அப்படின்னு சொல்லுங்க. தவறு கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உன் வாழ்க்கையில தேவன் ஒவ்வொரு நிமிஷத்திலும் அதிசயத்தை செய்து கொண்டு வருகிறாரா? நீங்க சொல்லுங்க, அதிசயமானவரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. ஆமென். லேலுவையா, லேலுவையா. ஆமா, ஆகதான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறபடினால் நான் ஒரு காலம் ஒருபோதும் தாழ்ச்சி அடைவதே இல்லைன்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த பதினோராம் மாதத்துல ஆண்டவராக இயேசுவை உங்க வாழ்க்கையில தன் மேய்ப்பராக வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மேய்ப்பர் என்றால் நடத்தக்கூடியவர், நடத்தக்கூடியவர், நடத்துகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பத்து மாதங்களை கர்த்தர் எப்படி நடத்தி வந்தாருன்னு தெரியாது. இந்த பதினோராம் மாதத்துல நீங்கள் உங்க பிசினஸ்ல, உங்க படிப்புல, உங்க குடும்பத்துல, உன் தனிப்பட்ட ஜீவியத்துல, என் அன்பான தேவனுடைய பிள்ளையை ஊழியத்துல, ஊழியத்தின் காரியத்துல ஆண்டவராக இயேசுவை உங்கள் மேய்ப்பராக வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்படி வைத்துக் கொள்ளும் பொழுது தாவீது சொல்லுகிறார், அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கண்டையிலே உங்களை கொண்டு போய் விடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ தாழ்ச்சி அடைய மாட்டீங்க, தாழ்ச்சி அடைய மாட்டீங்க. நீங்க அநேக வாழ்க்கையில ஏன் தாழ்ச்சி, அநேகோட வாழ்க்கையில ஏன் போராட்டம், ஏன் பிரச்சனையை சந்திக்கிறீங்க, ஏன் நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியல, நீ விரும்பின காரியத்தை ஏன் நடக்கல? அன்பு தேவ பிள்ளையே, நீ கர்த்தரை நீங்கள் உங்க வாழ்க்கையில மேய்ப்பரா வைத்துக் கொள்ளவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் உங்க வாழ்க்கையில உங்க படிப்பின் காரியத்துல ஆண்டவரை தலைவராக, கர்த்தரை அருமையாவலே மேய்ப்பராக, உங்களை நடத்துகிறவராக அருமையாவலே நீங்க வைத்துக் கொள்வீர்களானால் கட்டாயம் சொல்லுகிறேன், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏனென்றால் அவர் நல்ல மேய்ப்பன். அவர் ஒரு நல்ல மேய்ப்பன். ஆண்டவராய் இயேசுவானவர் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். இந்த பதினோராம் மாதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மேய்ப்பனாய் வருவதற்கு அவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆண்டவரே என் வாழ்க்கையில நல்ல மேய்ப்பரா வாரும்னு சொல்லி எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? வாயத்திறந்து சொல்லுங்க, கர்த்தர் அப்படியே செய்வார். ஆமென், அல்லேலூயா. இதுவரைக்கும் எந்த பல சக்திகள் உன்னை நடத்தி கொண்டு வந்திருக்கலாம், பல நபர்கள் நடத்தி கொண்டு உன்னை வந்திருக்கலாம், பல நபர்கள் ஆலோசனை மூலமாய் நீ ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். இன்றைக்கு சொல்லுங்கள், ஆண்டவரே மனுஷன் இத்தனை காலமாய் என்னை வழி நடத்தி வந்து விட்டான், மனுஷனுடைய வார்த்தை கேட்டு ஆலோசனை கேட்டு இப்படி வாழ்ந்து விட்டேன், இனி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கேட்பேன், நீரே என் மேய்ப்பர்னு சொல்லி ஒப்பு கொடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆடுகள் அருமையான மேய்ப்பருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்க, யோவான் பத்தாம் அதிகாரத்துல நீங்கள் பதினோராம் வசனம் படிக்கும் பொழுது நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக அவன் ஜீவனை கொடுப்பான் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பான். ஆடுகள் மேய்ப்பனின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாக. ஆகவே அருமையாவலே, நல்ல மேய்ப்பராக இருக்கிறவர் ஆண்டவராக இயேசுவானவர். நீங்களும் நானும் ஒரு ஆடுகளாய் ஆட்டுக்குட்டிகளாய் நாமெல்லாம் இருக்கிறோம். ஆகவே மேய்ப்பனுடைய வார்த்தையை நாம் கேட்போம், கர்த்தருடைய வார்த்தையை செவி கொடுப்போம், கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய வார்த்தையை வாசி தியானித்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்பொழுது தேவன் உங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் தேவன் வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசுவானவர் நல்ல மேய்ப்பராய் உங்க வாழ்க்கையில உங்க ஜீவியத்துல வரும்போது அருமையாவுள்ளே நீங்கள் ஒருபோதும் தடுமாறுவதில்லை, ஒருபோதும் நீங்கள் தடுமாறுவதில்லை, வழி மாறி போவதும் இல்லை. ஏனென்றால் உங்களை வழிநடத்தக்கூடியவர் அவர் நல்ல மேய்ப்பன். சரியான பாதை நடத்துவார், சரியான வழியை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் பின்னாடி போகக்கூடிய செம்மறி ஆட்டு கூட்டமாய் நீ செயல்படு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு ஆடு மேய்க்கிறவன் செம்மறி ஆட்டை ஈஸியா மேய்க்கலாம், ஆனா வெள்ளாட்டை மேய்க்கிறது கஷ்டம். செம்மறி ஆட்டை அருமையாவுள்ள மேய்ப்பன் முன்னாடி போக அந்த செம்மறி ஆடுகள் மேய்ப்பனுடைய பாதங்களை பார்த்து கொண்டே தலை குனிந்து கொண்டே அது பின்னாடியே போகும். அந்த மேய்ப்பன் கசாப் கடை கூட்டு போனாலும் அந்த ஆடுகள் மேய்ப்பன் நம்பி பின்னாடியே தான் போகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனா வெள்ளாடு அப்படி அல்ல. வெள்ளாடை முன்னாடி துரத்தி மேய்ப்பன் பின்னாடி தான் வந்து கொண்டிருப்பான் குச்சி எடுத்துக்கொண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது கீழ்ப்படியாத ஆடுகள் கீழ்ப்படியாத ஆடுகள், சுயமாய் செயல்படக்கூடிய ஆடுகள், தன் இச்சையின்படி ஓடக்கூடிய ஆடுகள் அது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க செம்மறி ஆடாய் நீங்கள் மாற வேண்டும் என்று கர்த்தர் பதினோராம் மாதத்துல கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். செம்மறி ஆட்டின் சுபாவம் என்ன? மேய்ப்பன் எவ்வழியோ அவ்வழியாய் அருமையாமலே அது கடந்து போகும். அதனால நம்முடைய மேய்ப்பன் யாரென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மேய்ப்பரா இருக்கிறபடினால் அவருடைய பாதையில நீங்க செல்லும் போது, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படியும் பொழுது, அவர் பின்னாடி அவர் பின்பற்றி செல்லும் போது கட்டாயம் சொல்லுகிறேன், நல்ல பாதையிலே உன்னை கொண்டு போய் கர்த்தர் சேர்ப்பார். ஹல்லேலூயா. நீ வாழ்க்கையில தாழ்ச்சி அடைவது இல்லை. புல்லுள்ள இடங்களிலே உன்னை கர்த்தர் மேய்ப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல பல வழியிலே போய் போனாலும், பல காரியத்திலே பிசாசு உன்னை ஈடுபட வைத்து வைத்திருந்தாலும் நீ கவலைப்படாதே. இப்பொழுது உங்க வாழ்க்கையில இயேசுவே என் மேய்ப்பரா வாரும் ஆண்டவரே, என் ஜீவியத்துல உங்களை என் மேய்ப்பராய் ஆண்டவரை வை வைக்க விரும்புகிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்கள். கர்த்தர் உனக்கு இறங்கி வருவார். ஆமென், அல்லேலூயா. எல்லா பிரச்சனைகளும் மேற்கொள்ள, எல்லா விதமான போராட்டத்தையும் ஜெயிப்பதற்கு நல்ல ஆலோசனை கர்த்தரா இருந்து தேவன் உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். மேய்ப்பர் என்றால் நடத்துகிறவர், நடத்துகிறவர் உங்களை இந்த பதினோராம் மாதத்துல கர்த்தர் நடத்துவார். தேவன் நடத்துவார். யோசேப்பு நடத்தினார், மோசேயை நடத்தினார், தானியேல் நடத்தினார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை கர்த்தர் நடத்தினார். இவருடைய வாழ்க்கையெல்லாம் நீங்க பார்க்கும்போது அருமையாமலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையிலே அவர்கள் சென்றவர்கள். கர்த்தருக்கு ஒவ்வொரு ரீதியில கர்த்தர் வழி நடத்தினார். ஒவ்வொருடைய அனுபவங்கள் வித்தியாசமா இருந்தாலும் அருமையாமலே தேவன் அதிசயமா வழி நடத்தி வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மோசே வனாந்திரத்துல தேவன் வழி நடத்தினார். யோசேப்பு பல பாடுகள் மத்தியில தேவன் வழி நடத்தினார். யோபு பல இழப்புகள் மத்தியில கர்த்தர் வழி நடத்தினார். ஆனா எந்த வழியில அவர்கள் போயிருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் தேவன் மேய்ப்பராய் நடத்துகிறவராய் இருந்தபடினால் கடைசியில் அன்பு தேவ பிள்ளைகளை அவருடைய வாழ்க்கை அவருடைய பாதையை சரிப்படுத்தி கர்த்தர் நாலு பேருக்கு ஒரு ஆசீர்வாதம் உள்ள பாத்திரமாய் கர்த்தர் நிறுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவ ஜனமே, நான் போகிற வழி சரியா இல்லையா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி குழப்பத்துல உட்கார்ந்து இருக்கலாம். நான் எடுத்த முடிவு சரியா இல்லையான்னு சொல்லி, தேவ சித்தமா இல்லையான்னு சொல்லி எனக்கு புரியலன்னு சொல்லி ஒரு வேளை நீங்க குழப்பத்துல உட்கார்ந்து இருக்கலாம். நீ எந்த வழியில போனாலும் நீங்கள் உங்க வாழ்க்கையில ஆண்டவராக இயேசுவை மேய்ப்பரா வைத்துக் கொள்ளுங்கள். நீ எந்த பாதையில கர்த்தர் நடத்தி கொண்டு போனாலும் கடைசியாக நீ சரியான பாதைக்கு கர்த்தர் உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகதான் பார் அருமையாவளே, உபாகமம் புஸ்தகத்திலே, உபாகமம் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல பதினஞ்சாம் வசனத்தை படிச்சு பாருங்கள்.
உன்னுடைய பின் நாட்களில்
அங்க பலவிதமான பாதைகளை பார்க்கிறோம்.
உனக்கு செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி
ஆ பின்னாட்களை உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீரில்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தவர்.
உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அன்பு தேவ பிள்ளை, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அதிசயமா நடத்தி வந்தார். எத்தனை வழி பாரு, ஐந்து விதமான வழிகளை இங்க பார்க்கிறோம். சிறுமைப்படுத்துகிறார், கர்த்தர் சோதிக்கிறார், கொள்ளிவாய் சர்ப்பத்தின் வழியா நடத்துகிறார், தேள்கள் வழியா நடத்தினார், தண்ணீர் இல்லாத வறட்சியை நடத்தி நடத்தினார். அருமை இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழி நடத்தி வந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அருமையா கொள்ளிவாய் சர்ப்பத்தின் வழியா வந்தார்கள், தேள்கள் மத்தியில வந்தார்கள், வனாந்தரத்தை நடந்து வந்தார்கள். ஆனா அவர்களுக்கு ஒரு சேதம் வராமல் தேவன் காத்து கொண்டார். ஹல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பகல்ல மேகஸ்தம்பமாகவும் இரவுல அக்னிஸ்தம்பமாக இருந்து அந்த ஜனங்களை கர்த்தர் பாதுகாத்து வந்தார். ஏன் தெரியுங்களா? அருமையா நடத்துகிறவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆமென். நடத்துவன் தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட அன்பு தேவன் பிள்ளையே, ஒருவேளை நீங்கள் கஷ்டத்தின் பாதையிலே போய் கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனை பாதையிலே போய் கொண்டிருக்கலாம், நெருக்கத்தின் பாதையிலே போய் கொண்டிருக்கலாம், அல்லது கண்ணீரின் பாதையிலே போய் கொண்டிருக்கலாம். நீ கவலைப்படாதீங்க. இந்த பத்து மாதம் எப்படி போனீங்கன்னு தெரியாது. இந்த பதினோராம் மாதத்துல கர்த்தரை உங்கள் வாழ்க்கையில மேய்ப்பரா வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தராக இயேசுவா நடத்தும் பொழுது சரியா கர்த்தர் நடத்துவார், சரியா கர்த்தர் நடத்துவார். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்க கர்த்தரை விட்டு விலகாதீங்க, தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகாதீங்க, ஜெபத்தை விட்டு விலகாதீங்க, விசுவாசத்தை விட்டு விலகாதீங்க. கர்த்தரை இறுக்கமாய் பிடித்துக் கொள்ளுங்கள், தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். நீ அநேகர் உலகத்தை பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் இயேசுவாக சீக்கிரம் வரப்போகிறார். ஆகவே நீங்கள் ஆண்டவராய் இயேசுவையும் அவர் சொன்ன வார்த்தைகளையும் பிடித்து நடங்கள். சரியான பாதையில அந்த வார்த்தை கொண்டு செல்லும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த பதினோராம் மாதம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில மேய்ப்பராய் வருகிறார். ஆமென். ஜெபிப்போமா? எல்லாம் கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்துல கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, இவ்வளவு காலமாய் பத்து மாதமாய் நான் சுயமாய் ஓடின ஆண்டவரே, சுயமாய் முடிவெடுத்த ஆண்டவரே, சுயமாய் ஆண்டவரே நான் அலைஞ்ச ஆண்டவரே, இயேசுவே ஒரு விஷயம் மன்னியும், கர்த்தாவே ஒரு விஷயம் மன்னியும். ஆலோசனை கொடுக்கிற மேய்ப்பர், சரியா நடத்தக்கூடிய மேய்ப்பர் ஆண்டவரே கர்த்தர் நீரா இருக்கிறபடினால் எங்களுக்கு இறங்கி வாங்க ஆண்டவரே, எங்களுக்கு இறங்கி வாங்க ஆண்டவரே, என்னை ஆளுகை செய்யுங்கப்பா. என் வாழ்க்கையில ஆண்டவரே நல்ல மேய்ப்பராய் ஆண்டவரே வைக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கை நல்ல மேய்ப்பராய் வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. அவர் வர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தாவே ஸ்தோத்திரம் சொல்லி என் கர்த்தரை ஸ்தோத்தரித்து எல்லாம் செபிங்க, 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 வாயை திறந்து. ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல முட்டி போட்டோம், நின்றோம், உட்கார்ந்தியோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ கரங்களை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்துல கேளு. இயேசுவே, இவ்வளவு காலமாய் மாம்ச இச்சத்தின் இச்சையின் பிரகாரமாய் என் ஆசை பிரகாரமாய் ஆண்டவர் சுயமாய் முடிவெடுத்து செய்த காரியங்கள் எல்லாம் தோல்வியில போய் முடிந்தது. ஆண்டவரே நீங்க இன்றைக்கு தேவைப்பா. கேட்ட வார்த்தையின் பிரகாரம் என் வாழ்க்கையில வாங்க ஆண்டவரே, என் பிள்ளைகள் வாழ்க்கையில மேய்ப்பரா வாங்க ஆண்டவரே, என் கணவன் வாழ்க்கையில மேய்ப்பரா வாங்க ஆண்டவரே, என் மனைவியின் வாழ்க்கையில மேய்ப்பராய் வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே பிள்ளைகளின் படிப்பின் விஷயத்துல, என் பிள்ளைகளின் பிசினஸ் விஷயத்துல நீங்க மேய்ப்பரா இறங்கி வாங்க ஆண்டவரே சொல்லி கூப்பிடுங்க. அவர் சரிய ஆலோசனை கொடுத்து நடத்துவார், சரிய ஆலோசனை கொடுத்து நடத்துவார். அவர் நடத்தும் தேவன், நடத்தும் தேவன். சங்கீதத்துல வாசிக்கிற அருமையானவர்களே, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் உன்னை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, எம்மட்டும் நடத்துவார் அல்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல. கர்த்தர் உங்க வாழ்க்கையில மேய்ப்பரா வச்சுக்கிட்டீங்கன்னா அருமையான நீ மரிக்கும் பரியந்தமும் உன்னை கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நடத்தும் பொழுது அந்த பாதையில உனக்கு வேதனை இருக்காது, பிரச்சனை இருக்காது, போராட்டம் இருக்காது. கர்த்தர் சரியா நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தாவே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா நபருக்கும் இறங்குவீராக, எல்லா குடும்பத்தாருக்கு இறங்குவீராக. இயேசுவே ஸ்தோத்திரம். இத்தனை மாதங்களாய் ஆண்டவரே என்ன செய்வேன்னு சொல்லி வழி தெரியாம உட்கார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் மேய்ப்பரா இறங்கி வந்து நல்ல வழிகளை காண்பிக்க செபிக்கிற, படிப்புல, பிசினஸ்ல, குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரே தனிப்பட்ட காரியத்தை, ஊழியத்தின் பாதையில நீங்க நல்ல ஆலோசனை கர்த்தர் கொடுத்து நடத்தும்படியா செபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவின் வேதத்துல வாசிக்கிறோம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் சொன்ன தேவன் அந்த வேத வார்த்தையின் பிரகாரம் உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நபருக்கும் நல்ல மேய்ப்பரா இருந்து நல்ல ஆலோசனை கர்த்தரா இருந்து ஆண்டவரே நடத்தும்படியா செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.